அவர் போய்விட்டார், திரும்பி வருவார் நினைக்கிறேன். உண்மையிலே டாக்டர், இந்த நிகழ்வு பற்றி அநேகமாக பலர் என்னோடு நேரடியாக சந்திக்கும் பொழுது கூட கூறியிருக்கிறார்கள். உங்களிடம் அதை கூறியிருப்பார் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்வுகளில் முக்கியமானது நீங்கள் சொன்னதை நான் இங்கே ஒரு மீளவும் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. நேயர்களும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம் ஆசிரியர். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சொல்லுங்க.
உலகநாதன்.
வணக்கம். வந்து வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். என்ன இணைப்பில் ஏதோ பிரச்சனை தெரியவில்லை. அவர்கள் வரும்போது நாங்கள் எடுத்துக்கொள்வோம். வணக்கம்.
வணக்கம் சாந்தா, உங்களோட இணைப்பில் ஏதோ பிரச்சனை இருக்கு.
வணக்கம். கொஞ்சம் பலமாக சொல்லுங்கம்மா,
இதுவீருக்கும் நன்றி.
கேட்கவில்லை.
டாக்டர் lambotharan உண்மையான எங்களுக்கு ஒரு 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 தெய்வீகம் நிறைந்தவர். அவர் அவருடைய அம்மா அப்பாவுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். உலகத்தில உண்மையானதை தன் விளம்பரத்துக்காக அல்லாமல் மக்களுக்கு தெரியப்படுத்தி ஆன்மீகத்தை வளர்த்து எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடிய விதமாக செயல்படுகின்றார் என்றதை கூறி நன்றியுடன் புறப்படுகின்றேன்.
ஓ ஓ
டாக்டர் லம்போதரனுக்கு மீண்டும் நன்றி.
அம்மா, உங்களோட பேரை சொல்லுங்க ஒருக்கா.
சாந்தா. சாந்தா.
சாந்தா. ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
இன்னொரு நேயர் வந்துக்கிறார்.
உங்களுடைய
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் ஆசிரியர். வணக்கம் டாக்டர்.
ஓ
வணக்கம்,
கலைஞர் உலகநாதன்.
ஓ
சொல்லுங்கள்.
அதனால எவ்வளவு நேரங்கள் ஒதுக்கிறாத சூழ்நிலையில இருந்தா கூட கட்டாயமா இந்த ஞாயிற்றுக்கிழமையில காவல் இருக்கிறது.
ஓ ஓ இதற்காக.
வேற பலவுக்குள்ள கூட அங்கு காவல் இருக்கிறது சொன்னா நல்ல விஷயத்தை அறிய வேணுமன்றதுக்காக.
ஓ அதான் அதான் முக்கியம். ம்
எங்களுக்கு தெரியாத பல விடயங்கள் எல்லாம் உண்மையாக இருக்கின்றது.
ம்
அந்த உண்மையான பிரச்சனைகளை வந்து நாங்கள் தேடி போய் எடுப்பதற்கு மனம் இல்லாமல் என்றில்லை, எங்கு எடுப்பதென்று தெரியாம இருக்கின்ற நேரத்தில் அதை தேடி தேடி துருவி எடுத்துக்கொண்டு வந்து எங்களுக்கு இந்த ராஜ்குமாருடைய கீதவாணி மூலம் தருகின்ற டாக்டர் அவர்களுக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் உங்களுக்கும் நாங்கள் நன்றி மட்டும் தெரிவிக்க கூடாது.
ஓ ம் ம் ஆ
இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கும் வந்து காண்றவர்களுக்கும் வந்து இப்படி ஒரு நிகழ்வு வந்து நிகழ்ச்சி வந்து கீதவாணி மூலம் போதென்று சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் நான்.
ம் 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 ம்
ஏனென்று சொன்னால் எங்களுடைய சைவ சமயம் என்றது வந்து எல்லாம் வந்து உண்மை, எல்லா சமயத்திலையும் வந்து உண்மை இருக்கின்றது.
ம்
அந்த உண்மைகளை வந்து மறைத்து தான் சில பேர் வந்து தங்களுடைய சமயம்தான் நல்லதுன்னு சொல்லி வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சிலர்.
சிலர் சிலர் ஓ ம் ம்
அப்ப அந்த ரீதியில வந்து நீங்கள் எல்லா சமயத்திலையும் இருக்கின்ற உள்ள நன்மைகளை அதை எடுத்து உரை உண்மைகளை வந்து எடுத்து உரைக்க அதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பல
உள்ள ஓ உண்மைகளை ம் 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 நேயர்கள் ம்.
நேயர்களுக்கு விஷயங்கள் எல்லாம் விளங்குன்றது என்ன. அப்ப என்னை பொறுத்தளவுக்கு உண்மையில வந்து நான் தேடித்த உதாரணத்துக்கு எங்களுடைய ஆத்மா யார் முத்தையாவோட கூட வந்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டெல்லாம் பாத யாத்திரை போகக்கூடிய சந்தர்ப்பம் பிறகுல வந்து சில கிராமங்களுக்கெல்லாம் சென்றான்.
கட்டாயம் கட்டாயம். ஆஹா.
இங்கே வரைக்கும் கூட அவர் அவரிடம் வந்து ஆசீர் பெற்றனான்.
ஓம்.
அவருடைய அந்த சித்தர்களுடைய புத்தம் எல்லாம் என்னிடம் இருக்கின்றது.
ம்.
அப்ப அவர் கூட எவ்வளவு விஷயங்களை வந்து தேடி தேடி எங்களுக்கு தந்திருக்கின்றார். அது எத்தனை பேர் நாங்கள் அதை எடுத்த வேண்டத்தை தான் முக்கியமாக கவனிக்க வேண்டும்.
வாசிக்க நேரம் இல்லை, அது ஓடி திரிகிறது. ம்.
உண்மையில நேரம் இல்லை என்று சொல்றதெல்லாம் பொய்.
<laughs>
நாங்கள் வாசிப்பதற்கு நேரம் இல்லை, இதை ரேடியோவை கேட்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்றதெல்லாம் பொய்.
ஆ. நேரம் இல்லை. ஆ. ம்.
எங்களுக்கு மனம் இல்லைன்னு நாங்கள் சொல்லி போட்டு போயிடலாம்.
அது சரி. ஆ.
என்ன வாசிப்பதற்கு நாங்கள் அன்றைக்கு உதாரணத்துக்கு எத்தனையோ பேர் எல்லாம் வந்து அஞ்சு ஆறு கொப்பி என்று சொல்லி வணங்கி கொண்டு வந்து வச்சு பார்த்து கொண்டிருப்பார்கள் இந்த ராமாக்களை.
ம் ம். அது சரி.
அதே நேரத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த உங்களுடைய நல்ல விஷயத்தை கேட்பதற்கு அந்த டிவியை நிப்பாட்டி போட்டு ரேடியோ போட்டுட்டு கேட்கலாம்.
ஓ. அது சரி, அதான் அறியலாம்.
அது கேட்டால் நல்ல விடயங்களையும் அறியலாம்.
ஓ.
அந்த ரீதியில வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த நல்ல விஷயம் அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஆவணம்.
கட்டாயம்.
அடுத்த தலைமுறை இதை தேடுப்ப சொன்னீங்கள் முதல் அந்த வேலன் சுவாமி அவர்கள் வந்து ஆங்கிலம் மூலமாக வந்து சித்தருடைய வரலாறை வந்து எழுதியிருக்கின்ற சொல்லிக்க அவர்கள் எல்லாம் ஏன் எழுதுகின்றார்கள்?
ஓம். ஓமோ. வரலாற்று. ஓ. அது சரி.
உண்மைகளை வந்து உள்ளபடி எழுதுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அடுத்த தலைமுறைக்கு தாங்கள் போவதற்குள்ள அந்த பூமியை விட்டு போறதுக்குள்ள ஏதோ நல்ல காரியம் செய்து போட்டு போகணும்னு சொல்லி அந்த ரீதியில வந்து உண்மையிலே இங்கே எத்தனையோ ஆசிரியர்மார்கள் இருக்கின்றார்கள், நல்ல விடயங்களை செய்கின்றார்கள்.
ம். அது சரி.
எத்தனையோ டாக்டர்கள் இருக்கின்றார்கள், நல்ல விஷயத்தை செய்கின்றார்கள். எத்தனை பேர் ஏனோ தான் என்று போட்டு டாக்டர் தொழிலோடையும் ஆசிரியர் தொழிலோடையும் தங்களுடைய குடும்பத்தோடையுமே வாழ்ந்து முடிந்து போட்டு போறார்கள்.
ம்.
அவர்களை பற்றி வந்து சில பேர் கதைப்பதே இல்லை.
ம்.
ஆனால் இப்படி உங்களை போல மக்களுக்கு சேவை செய்பவர்கள் இல்லாத நேரத்தில் கூட கதைப்பார்கள். அந்த ரீதியில வந்து உண்மையில உங்கள் இரண்டு பேருக்கும் வந்து இன்னும் நல்ல விஷயங்கள் எடுத்துக்கொண்டு வந்து எங்களுக்கு தாருங்கள். இதுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்த கீதவாணி அதிபர் ராஜ்குமாருக்கு நன்றி கூறி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் சொன்னதுக்கு நன்றி.
வணக்கம்.
நாங்கள் நிறையவே இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
நன்றி.
இங்கே வந்து கொண்டே இருக்கிறார்கள் நேயர்கள். நாங்கள் அவர்களை வரும்பொழுது எடுத்துக்கொள்வோம். வணக்கம்.
வணக்கம், நான் சிவகுமார் கதைக்கிறேன்.
ஓ சிவகுமார், ஓ நீங்கள் மிகவும் தவறாமல் வருகின்ற ஒரு நேயர்.
இந்த ப்ரோக்ராம் வந்து நீங்கள் சொன்னீங்க ரெண்டு வருஷம். ஆ நான் ரெண்டு வருஷமாக கேட்குறேன்னா இந்த ப்ரோக்ராமால் அடைஞ்ச நான் நன்மை என்னன்னு சொன்னால், இந்த ஆன்மாவை களங்கப்படுத்துகிற விஷயம் பேராசை, கோபம், பொறாமை, ஆத்திரங்கள் இதெல்லாம் களங்கப்படுத்தி கொண்டிருக்கு.
ம். <laughs> ஓ. ம் ம்.
அந்த களங்கத்தை போக்காட்டி கொஞ்சமாவது போக்காட்டினது இந்த ப்ரோக்ராம் தான்.
ஓ
அதால் நான் வீட்டை இருந்து வீட்டை என்ன காரோட என்ன வீட்டில் என்ன கோபம் கோபத்தை அரைவாசியாக குறைச்சிருக்கிறேன்.
ஆ வெரி குட். ஆ நல்லது.
அது ஆத்திரங்கள், பயங்கள், பொறாமைகள் எல்லாம் அரைவாசியாக குறைச்சிருக்கு இந்த
நீங்கள் குருவை மிஞ்சின சிஷனாகி விட்டீர்கள். நாங்கள் இந்த புரோகிராமின் ஊடாகத்தான் அதற்காக முயன்று கொண்டிருக்கின்றோம்.
<laughs> நீங்கள் கேட்டு
உங்களுக்கு கேட்டு அதனுடைய அரைவாசி பயனடைந்து விட்டீர்கள் என்றால் எம்மை விட முன்னோக்கி விட்டீர்கள்.
ஆமாம் நன்றி நன்றி.
மற்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் பேரானந்தத்தை அடைகிறது தான் எனது நோக்கம். அதை இந்த சேவை தொடர வேணும். அதுக்காக ஆசிரியர் சிவனேசன் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் லம்போதரனுக்கும் இதை அமைத்து தந்த அதிபர் ராஜ்குமாருக்கும் நன்றி கூறி, முதல்ல அந்த சொன்ன நேர் சொன்ன மாதிரி இங்கே நேரமே இல்லைன்னு சொல்றது பொய்க்கதைன்னு சொல்லுங்க. இதே போக்கில் போனால் அம்மாண்ட செத்த விட்டு அழக்கூட நேரம் இருக்காது இங்கே.
அது சரியோ.
அப்போ இது எங்களை ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்கு நேரத்தை நாங்கள் தான் ஒதுக்க வேணும். இல்லாட்டி நாங்கள் பிள்ளையான பாதையெல்லாம் போவோம். இந்த ஆன்மாவை சுத்தப்படுத்து.
ஆமாம்.
ஆனால் மொழி போட்டு ஷம்போ போட்டுட்டு அந்த கண்டிஷனர் போட்ட மாதிரி கிடக்கு இந்த ப்ரோக்ராம் கேட்க. ஆன்மாவை சுத்தப்படுத்துறது. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நேயர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
Please enter remote access code.
வணக்கம்.
வணக்கம் இருவருக்கும். நான் திருமதி ஜமுனா சுரேஷ்.
ஆ சொல்லுங்க.
அஹ், உங்களோட நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து கேட்கும் ஒரு நேயர்.
ஆ
உண்மையா நான் வரவேற்கிறேன். அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இதன் மூலம் நான் தெரிந்து கொள்கிறேன்.
ம் நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி, உங்கள் ஆதரவுக்கு நன்றி, உங்களுடைய நல்ல ஊக்குவிப்பு வார்த்தைகளுக்கு நன்றி.
நன்றி வணக்கம். நன்றி
நன்றி.
வணக்கம். இப்படி நேயர்கள் அடிக்கடி வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். வணக்கம்.
ஓ வணக்கம் டாக்டர் lambotharan அவர்களே, ஆசிரியர் சிவனேசன் அவர்களே, உங்கள் இருவருக்கும்
வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைந்த வணக்கங்கள்.
ம்
உங்களுடைய நிகழ்ச்சி மூலம் பலர் நன்மை பெற்றிருக்கிறார்கள் என்பது திண்ணம்.
ம்
ஏனெனில் நீங்கள் பொய் சொல்லவில்லை, இல்லாததை அங்கே கொண்டு வரவில்லை.
<laughs> ஆமாம்.
ஒவ்வொன்றுக்கும் உரிய ஆதாரம் என்ன நூலிலே இத்தனையாம் பாடலிலே இது இருக்கின்றது என்று டாக்டர் அவர்கள் சொல்லும் பொழுது அங்கே ஒரு தனி சந்தேகிக்க தேவையில்லை.
ம் ம் அது சரி.
மாணவடினாலே நீங்கள் உங்க நிகழ்ச்சியினாலே எல்லோரும் பயன் அடைவார்கள், அடையவும் இருக்கின்றார்கள்.
ம்
இன்னும் இவற்றை கேட்டு கேட்டு எல்லோரும் அந்த நிகழ்ச்சியை கேட்பதிலேதான் ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
அதை நாங்கள் அறிகின்றோம், எல்லாரும் சொல்லுகின்றார்கள்.
ஓமோம்.
ஆனபடினாலே நீங்கள் எங்களுக்கு கட இறைவனாலே கிடைக்கப்பெற்ற வரப்பு வரப்பிரசாதம் என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். நீங்கள் என்றும் வேறு ஏதாவது ஒரு சுரட்டு இருந்தாலும் கூட அதை கவனிக்காது நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்தும் என்று நடத்த வேண்டும். எங்களுடைய ராஜ்குமார் அவர்களும் அவர் சமய பெற்றாளர், அவரும் இதற்கு உடந்தையாகவே இருப்பார்.
ம் ம்
அவருக்கு நன்றியை கூறி உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். மற்றவருக்கும் இடம் கொடுப்பதற்காக நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. நன்றி அம்மா. நன்றி வணக்கம்.
பல நேயர்களுடைய கருத்துக்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன.
ஆ வந்து
இதிலே மிகவும் பெரிய அற்புதம் என்னென்று கேட்டால், பல அற்புதங்கள் நடக்கின்றன, அது வேறு விடயம்.
ம் அது சரி. ஓம்.
ஆனால் மிகப்பெரிய அற்புதம் என்று கேட்டால், இந்த நிகழ்ச்சி தொடங்குகின்ற பொழுது என்னுடைய மனதில் இருந்த எண்ணம், மக்கள் சாதாரண கேள்விகளைத்தான் கேட்பார்கள், அதைத்தான் சொல்ல வேண்டும்.
ம் ரெண்டு நீங்கள் ஆ ஓ
கிழக்க பார்த்து வணங்குவதா, எத்தனை தரம் சுற்றி கும்பிடுவது, அல்லது இன்ன தெய்வத்துக்கு எப்படி வழிபடுவது, என்ன அர்ச்சனை, அப்படித்தான் கேட்பார்கள் என்ற மேலோட்டமாக.
மேலோட்டமான. ம்.
ஆனால் அந்த ஆத்மீக தாகம் சமுதாயத்தில் நிறையவே இருக்கின்றது.
ஆமாம். அதை நாங்கள் ம்.
அந்த the quest, the thirst for the spirituality is is there in the community இருக்கின்றது என்பது அவருடைய கேள்விகள்.
Quest for thirst for ம். ம். ம்.
அந்த கேள்விகளை பார்த்தால் எங்களுடைய இந்து மதத்திலே நூற்றி எட்டு உபநிடதங்கள் இருக்கின்றன.
ம். ஆமாம்.
அதிலே முக்கியமானது பத்து உபநிடதங்கள்.
ம்.
அதிலே இந்த சம்பாஷணைகள் வரும்.
ம், ம், ம்.
சம்பாஷணைகள், குருவுக்கும் சீடனுக்கும் இடையில இருக்கிற சம்பாஷணை, தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கிற சம்பாஷணை, கணவனுக்கும் மனைவிக்கும் மைத்ரேயி ஞாக்ஞவல்கியர் அவர்களுடைய இருக்கிற சம்பாஷணை.
சம்பாஷணை. ம். ஓஹோஹோ!
அங்கே கேட்பார்கள், இந்த ஆத்மா என்றால் என்ன, இது எங்கே இருந்து வந்தது, இது எங்கே போகின்றது, இந்த வாழ்க்கையின் பயன் என்ன, இந்த பயணத்துக்கு முடிவு என்ன, அதனுடைய தன்மை என்ன என்று பலவிதமான கேள்விகள் அந்த உபநிடதங்களிலே இருக்கின்றன.
ம். ம்.
உப வினா விடையாக இருக்கின்றது.
வினா விடை என்ற அந்த இதிலே. ம், ம்.
அந்த கேள்விகள் அடுத்தது ஆகமங்களிலேயும் இப்படி கேள்வி விடை இருக்கின்றது.
ஆமாம்.
சர்வ ஞானோத்தர ஆகமம் என்று இருக்கின்றது.
ம்.
இந்த சர்வ ஞானோத்தர ஆகமத்தில் முருகப்பெருமான் சிவனை கேட்பார், சிவன் மறுமொழி சொல்லுவார்.
ஓ! கேள்வி. ஓஹோ!
அது சர்வ ஞானோத்தரம். சர்வ ஞானம், எல்லா ஞானங்களும் உத்தரம் என்றா மறுமொழி, எல்லா அறிவும் மாக்கும் மறுமொழியே கொடுக்கின்றது.
ம், ம். மறுமொழி.
தேவி காலோத்தரம் என்று இருக்கின்றது, அது அம்பாள் சிவனை கேட்டுக் கொடுப்பது.
ஓஹோஹோ!
அதே மாதிரியே பகவத்கீதையில பார்த்தோம் என்றால் இதே மாதிரி தான்.
கிருஷ்ணர்.
அர்ஜுனாவை அர்ஜுனா கிருஷ்ணனை கேள்வி கேட்பார்.
கேட்கிற கேள்விகள். ம்.
கிருஷ்ணா, இவர்கள் எல்லாம் என்னுடைய உறவினர்கள், பந்துக்கள், இவர்களை கொன்று நான் அடைவதனால் என்ன பயன் என்று கேட்பார்.
இவர் பயன். ம்.
அது கிருஷ்ணனுடைய கேள்வி.
ஆமாம்.
இப்படி இந்த சம்பாஷணைகளுக்கு ஒப்பான கேள்விகள் இந்த மக்களிடம் இருக்கின்றன.
கேள்விகளை உண்மையா உண்மையாக.
அப்ப நாங்கள் ஒன்றும் புதிதாக ஒன்றும் சொல்லவில்லை.
ம்.
ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகளை இங்கே இருக்கிறவர்கள், நான் நினைக்கிறேன் அவர்களை முற்புறப்பிலே விட்ட குறை தொட்ட குறையாக ஆத்மீக சாதனை செய்து வந்த புண்ணிய ஆத்துமாக்கள் இல்லாவிட்டால் இந்த கேள்வி வராது.
கேள்விகளை இருக்கலாம். ஓ! இருக்கலாம், இருக்கலாம்.
ஓ, அது என்னுடைய வகுப்புக்கு வர சிறு பிள்ளைகள் கூட சில வேளை கேட்பார்கள்.
ம்.
அப்ப யோசிப்பேன், இந்த பிள்ளைகள் எங்களை விட ஆத்மீக நிலையில உயர்ந்தவர்கள், இவர்கள் எங்கள்கிட்ட வாரதுக்கு நாங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்ற அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் இருக்க வேண்டும்.
ஓ! <laughs> உண்மையிலே. ம்.
இந்த நேயர்கள் அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் அப்படித்தான் இருக்கின்றன.
ம்.
அந்த விதமாக அது வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாமாம். ம்.
இதில் ஒன்று நாங்கள் எங்களுடைய அது ஒன்று அந்த கேள்வியை கேட்க வைத்து அதை பலாயிரக்கணக்கான மக்களை ரசிக்க வைத்து அதை புரிய வைப்பதென்றால் அது லேசான விஷயம் இல்லை.
ஓ! லேசான விஷயம் இல்லை.
இந்த ஆத்மீகத்திலே ஞானத்திலே கேட்டலும் சிந்தித்தலும் எங்களுடைய எஃபர்ட்.
ம். ஆமாமாம்.
ஆனால் தெளிதல் என்று இருக்கின்றது.
அது அவர்
அது தெளிவு வந்து இறைவன் கொடுப்பது.
ஓமோ.
ஆகவே இங்கே இறைவன் சித்தம் இதனூடாக தொழிற்படுகின்றது.
ம்.
அவர் இயக்குகின்றார், நாங்கள் அவரால் இயக்கப்படுகின்ற கருவிகளாக இருக்கின்றோம்.
ம். ம். ம்.
அப்படித்தான் சொல்ல வேண்டும்.
ம்.
எல்லா மகிமையும் அவருக்கு தான்.
அவரு தான் எல்லாம் அவன் செயல். நேரில் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு தடவை கேட்டுக்கொண்டு நாங்கள் வழக்கமான இதுக்கு போகலாம். வணக்கம்.
வணக்கம் டாக்டர் lambotharan அண்ட் சின்ன சிவனேசன்.
சொல்லுங்க யார்?
நான் என்ன நான் தேவராஜா.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்,
ஓ! வணக்கம், வணக்கம்.
சொல்லுங்கள்.
ஆ.
நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு பின்னது அண்டையிலிருந்து உங்களை நான் இன்னும் காண இல்லை.
<laughs> அது எல்லாம் இவ அவன் செயலப்பா, அவன் செயல்.
ஓ,
அன்றைக்கு நான் குருபூசைக்கு போய் அங்க இருந்தேன். உங்கள் ரெண்டு பேரையும் வருமென்று அங்க நீங்க அங்க வர இல்லை.
எந்த குருவிசை பொன்னியல்?
இந்த போன கிழமை.
yogar சுவாமிகளுடைய
ஆமாம்,
ஏய், நாங்கள் திருவடி நிலையத்தில் நின்றனே.
ஆ ஓம் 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 ஆமாம்
ஆ, நீங்கள் பின்னேரம் போயிருக்கிறீர்கள். ஆ சரி, எல்லாம் அவன் செயலா?
மீண்டும் உங்கள் குரலை கேட்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
ஆமாம். இங்க இருந்தா
ஓமோம்.
டாக்டரை போல இன்னொருவர் அங்க இருந்தார்.
ஆ ஆ
நான் அவர் ரெண்டு கிட்ட போயிட்டு பேர்ந்த இல்லை. ஆனபடியால் எல்லாம் எல்லாம் அவர் செயல்தான். இன்றைக்கு தான் உங்களுக்கு அஞ்சு மாதத்துக்கு பிறகு உங்களோட நான் பேசினேன். நன்றி, வணக்கம்.
ஆ எப்படி இருக்கு உடல் நலம்?
ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது.
ஓமோம்.
அவர் டாக்டர் தானே தெரியும்.
ஓ
ஒரு வருஷம் போனா தான் சரியா வரும்.
ம், அது நல்லது, எல்லாம் அவன்.
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வருது. நன்றி.
எல்லாம் வல்ல ஆண்டவருடைய கருணை.
ம்,
நான் நினைக்கிறேன் நாங்கள் வானொலியினாலே முதலில் தொடுக்கப்பட்டவர்கள், பிற்பாடு நேரடியாக அப்படி ஒரு நேரத்திலே இறைவன் தான் அந்த நேரத்திலே எங்களை சந்திக்க
தொடர்பு.
ஆமாம் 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 ஆமாம்.
வைத்திருக்கின்றார்.
ஆமாம், நன்றி நன்றி தேவராஜ், நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம், ரமணி பேசுறேன் மிஸ்ஸாகால இருந்து.
ஆ ஓ சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சி உண்மையாக மனதுக்கு பிடித்தமான இந்த இளம் வயதுல குடும்பம் நடத்தும் போது தெரியாது அந்த அந்த வாழ்க்கை ஓட்டத்துல நாங்க இதை பற்றி யோசிக்க மாட்டோம் பெருசா.
ம் ஆ
ஒரு வயசு முன்னேறி கொண்டு போகத்தான் ஞானத்து இதுகளை கேட்கணும் கூட ஒரு முயற்சியும் வரும்.
ஒரு ஆவல். ம்,
சிறு வயதில் டாக்டர் அவர்களை படி படிக்கும் போது தெரியவில்லை இப்படி ஒரு ஞானியை நாங்க காணுவோம்.
சரி,
அது ஆனா படிக்கும் போதே நல்ல அமைதியான அவருக்கு குழப்படி என்ற கேட்டகரி இல்லாதவர் என்று நினைக்கிறேன். ஆஹ் சந்தோஷம் சேர்ந்து படித்ததும் மற்றது இன்னும் இன்னும் கேட்டு நிறைய அறிவு பெற வேண்டுமா அந்த ஆசை.
அப்போ நீங்கள் வட்டுக்கோட்டையில் படித்த நீங்கள்
ஆமா,
ஓமோம், எனக்கு ஞாபகம் இருக்கின்றது ரமணி.
ஓ
நன்றி உங்களுடைய வார்த்தைகளுக்கு.
பார்த்தீங்களா? எங்க படித்து எங்க வந்து நீங்கள் எங்க இப்ப அவரோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஓ நிறைய நாட்களுக்கு பிறகு இங்க வந்த இடத்துல இப்படி மிகவும் சந்தோஷமா இருக்கிறது.
ஓ
படிக்கும் போதே அவர் செல்ல பிள்ளை மாதிரி தான் அவர்கிட்ட கதை.
ஆ
இப்பவும் கோபம் இல்லாம எல்லாருக்கும் கேட்டதுக்கு ஆறுதலா இப்படியான ஒரு ஒரு அறிவு ஆற்றல் படைத்தவர் கிடைக்க வேணும்.
ஓம் ஓம்
இதே அறிவு இதுகள் வந்து முன்னு முன்னாடியே முற்காலத்துல கிடைச்சிருந்தா எத்தனையோ பேர் சமயம் மாறி இருக்க மாட்டார்கள்.
ஆ
என்ற விளக்கங்கள் இல்லாதலாம் இவர் ஒவ்வொருத்தரும் தங்களோட குடும்ப கஷ்டம் இது வந்தோடனே நல்லதை தேடி போறது, நல்லதை நினைச்சு கொண்டு தேடி போறது.
ஓம் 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 ஓம்
உண்மை உண்மை.
எல்லா சமயமும் நல்லதுதான்.
ஓ
அதை அதை அதையே கைப்பற்றினால் நன்றது.
ஓம் ஓம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி ரமணி.
வணக்கம்.
வணக்கம், நான் மயிலானம்
ஆ சொல்லுங்க. ஆ மயில்வானம் சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
ஐயா. இந்த ரெண்டு வருஷம் பூர்த்தியாயிட்டு நாங்கள் மிக சந்தோஷப்படுறோம்.
ஓ
நான் ஒழுங்காக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் இந்த புண்ணிய புண்ணிய.
சரி.